மியூசிக் என்னாச்சு? போட்டு ஒரு மாதம் கூட ஆகலையே. இப்போ பிஐசி டிபியில். சரி விடுங்கப்பா. என்ன டின்னர் சொப்பனா அவங்க வீட்டில் இன்னைக்கு? மணி என்ன ஆகுது? பதினோரு மணி. பதினோரு மணி. இன்னொரு அஞ்சு நிமிஷம் தான் முடிய போகுது live. வா வாய் பார்க்கலாம், வாய் பார்க்கலாமா? நிலா வா. நிலா வீடியோ போடுறாங்களா? யாராவது சொல்லுங்க. நிலா வீடியோ போடுவாங்களா? இல்லையே, நிலா வீடியோ போட மாட்டாங்களே. நிலா ஐடியா வச்சு யார் தெரியுமா வந்திருக்கிறது? அந்த குண்டமா வந்திருக்கா. அது நிலா கிடையாது, இது நிலா கிடையாது, இது நிலா கிடையாது. சொப்பனா நிலாவோட ஐடியா தொட்டு பாரு. அது நிலா போ வீடியோ போடுறாங்களா நிலா? நான் இன்னைக்கு தான் பார்க்குறேன் நிலா ஐடியா. நிலா இது கிடையாது. சொல்லுங்க, நிலாவான்னு சொல்லுங்க. ஆயா உனக்கு தெரியாம நான் எங்கே வீடியோ போட்டேன் பத்தியா? நிலா இல்லை, இது அந்த குண்டமா வந்திருக்கா. குண்டமா சொப்பனா நிலா ஐடியா தொட்டுப்பாரு. இது நிலா கிடையாது. எப்படிலாம் இருக்காளுங்க பாரு மோடி. தெரியல யாருமே. நிறைய குழப்பங்கள் valarmathi. ஆமா, இதுல எல்லாம் சமாளிக்கிறது லேசுன்னு நினைக்கிறியா? கொஞ்சம் படிக்க தெரியறதுனால தப்பிச்சேன் நான். இல்லாட்டினா பெப்ப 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 பெப்பன்னு தான் இருக்கும். இது நிலா கிடையாது, நிலா வரல. இப்படித்தான் உனக்கு தெரியுறேனா டி சொப்பனா? ஓ, உன் டிபி தெரியவே இல்லை. ஆ மீனாம்மா மீனாம்மா கண்கள் மீனாம்மா, யார்கிட்டையும் விட்டு தர மாட்டேன் எங்க அண்ணியை. பியாசை பார்த்து முறைக்குது நிலா. அது நிலாவே கிடையாது.
ஏய் நிலா தான் அது, நிலா தான். காலையில் வந்து எனக்கு சாட் பண்ணாங்க, அது இருக்கே இதில். ஆனால் அவங்க வீடியோ போட்டிருக்காங்க. நிலா நிலா தான் ஆயா அவங்க. ஆமாம், நிலா தான். காலையில் கமெண்ட் போட்டாங்களா, அது இருக்குது. வீடியோ போட்டிருக்காங்க. வீடியோ போடுவாங்களா? நான் இன்னைக்கு தான் பார்க்குறேன் நிலா ஒரு வீடியோவை. இவ்வளோ நாளாக நிலா பார்க்கவே இல்லையே. இவா வீடியோ நிலா வீடியோ போடலையே. நிலா என் இப்போல்லாம் ஒரு லைவ் உங்களை பா நிலா தானே வீடியோ போட்டிருக்காங்க நிலா. சரி, நிலா தான் போல. சரி சரி, நிலா தான் வீடியோ போட்டிருக்காங்க. இல்லையா, எந்த வீடியோவும் போடலை. இருக்கு, உங்களுக்கு சாட் பண்ணியிருக்காங்க எல்லா பேரும் நிலான்னு. ம் ஜஸ்ட் பண்ணு, do not be சுவிட்ச் டி. சரிப்பா, நான் லைவ் முடிச்சு தூங்குறேன். ஒரே குழப்படியாக வருது எனக்கு, தூக்கம் வருது. சரிங்களா? யாரையும் பேசாதடி. சரி, ம் தலை சுற்றுற மாதிரி இருக்கு. சரி, நாளைக்கு பார்ப்போம் காலையிலுக்கு. சரிங்களா? பாய் பாய் பாய். அயாஸ் பார்த்துட்டேன். இப்போ ஒருத்தர் திருப்பால பார்த்துட்டேன் பார்த்துட்டேன். நான் தூங்க போகிறேன். தலை.